வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாய் கிரகம் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வினால் மகர ராசி லக்ன நண்பர்களுக்குடைய பலன்களை பார்க்கலாம். இதோடு இணைத்து நம்ம அதிசாரமாக குரு கிரகத்தினுடைய மிதுனம் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அவர் மாறக்கூடிய நிலையும் அதையோடு இணைத்து நம்ம பார்க்கக்கூடிய பலன்களாக இருக்க போகிறது. மகர ராசியை பொறுத்தவரை செவ்வாய் கிரகம் கடந்த மாதத்தில் ஒன்பதாம் வீடாகிய கன்னி ராசியில் இருந்தார். இது கண்டிப்பாக அதிர்ஷ்டத்திற்கு ஒரு பெரிய தடையாக இருந்திருக்கும். பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்து அதிர்ஷ்டத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை, தந்தை வழியில் ஒரு பெரிய குழப்பம், தந்தை வழி இரத்த பந்த உறவுகளோடு ஒரு பெரிய ஒரு சிக்கலான நிலையாக இது இருந்திருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய குழப்பத்தை கொடுத்திருக்கும். நான்கு என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானத்திற்குரிய கிரகம் தன் வீட்டிற்கு ஆறில் மறைந்திருந்தது. தாயாருக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு சில குழப்பங்களை கொடுத்திருக்கலாம். இப்பொழுது அவர் ஒன்பதிலிருந்து பத்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். இது ஒரு பெரிய திக்பலமாக வரக்கூடிய பத்தாம் வீட்டு செவ்வாய் எப்பொழுதுமே திக்பலம் என்று சொல்லக்கூடிய நிலை. ஆனால் செவ்வாய் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த துலாத்தில் இருந்து அவர் நேர் ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தையே பார்க்கிறார். இது ஓரளவிற்கு உங்களுக்கும் சரி தாயாருக்கும் சரி ஆரோக்கியத்தில் ஒரு சில முன்னேற்றம் ஏற்படும். சுகஸ்தானத்திற்குடைய மேஷ செவ்வாய் தன்னுடைய வீட்டையே பார்ப்பது உங்களுடைய ஆரோக்கியம் ஓரளவிற்கு முன்னேற்றம் அடையும். தாயாருடைய நிலைக்கும் ஒரு முன்னேற்றமான நிலைன்னே சொல்லலாம். பாதக வீட்டிற்கு மறைந்த செவ்வாய் அப்படிங்கிறதுனால ஓரளவிற்கு தொழில் ரீதியிலான விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு புது முதலீடுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். தொழிலை ஒரு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நிலை, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், முதலீடுகள் செய்யக்கூடிய அளவிற்கு வருமானம், கையில் பணம் நல்ல ஒரு தாராளமாக இருக்கக்கூடிய நிலை. ஐந்து என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தையும் இந்த செவ்வாய் பார்ப்பது, மேஷம் ரிஷபம் இந்த இரண்டு வீட்டையும் செவ்வாய் பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் மேஷத்தையும் எட்டாம் பார்வையால் ரிஷபத்தையும் பார்ப்பது உங்களுக்கு மனதிற்கு ஓரளவிற்கு ஒரு ஒரு சுகாதிபதி கேந்திராதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் திக்பலமாக அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பது ஓரளவிற்கு மனதில் ஒரு தைரியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடியது தைரியஸ்தானத்திற்கு தைரியஸ்தானம், மூன்றிற்கு மூன்று, எல்லாவற்றையும் எப்படியாவது சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி ஏற்படும். ஸோ இது ஒரு நல்ல பலன்கள் உங்களை பொறுத்தவரை. மூன்றாம் பார்வையாக வரக்கூடிய ஸ்பெஷல் பார்வை செவ்வாய் கிரகத்திற்கு தன் அமர்ந்த வீட்டிலிருந்து நான்காம் பார்வையாக பார்ப்பார். அது உங்களுடைய மகர ராசியாகவே வருகிறது. ஸோ இது பாதகாதிபதியான செவ்வாய் தன் வீட்டிற்கு மறைந்து விட்டார் அப்படின்னு சொன்னாலும் இது சற்று உங்களுக்கு மேலே சொன்ன எல்லா விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது நல்ல நிலை. ஆரோக்கியம் முன்னேற்றம் அடைந்தாலும் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ அப்ஸ் சரியாக எடுத்துக்கொள்வது, உங்களுடைய புதிய முதலீடுகள் போன்ற தொழில் விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ இது ஒரு சின்ன லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் உங்களுக்கு ஒரு கவனிப்பாக இருந்தால் போதுமானதாக இருக்கும். நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவது ஒரு நல்ல ஒரு நிலையாகவே காட்டுகிறது. முக்கியமாக ஆரோக்கிய முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திர சார அடிப்படைக்கு வரும் பொழுது சித்திரையில் செவ்வாய் செல்லும் பொழுது இது ஒரு நல்ல நிலை. ஆரோக்கியம் மேலே சொன்ன எல்லா விஷயங்களுக்குடைய பாசிட்டிவான விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். சுவாதி என்று சொல்லக்கூடிய ராகு சாரத்தில் துலாத்தில் செவ்வாய் செல்லும் பொழுது மேலே சொன்ன எல்லா விஷயங்களிலும் சற்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ராகு இந்த காலகட்டத்தில் ராகு சாரத்தில் செல்லும் பொழுது அந்த ராகு மகரமாகிய நண்பர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திற்கு தேவையான எல்லா அந்த நான்காம் வீட்டிற்கு பாதகமாக அந்த ராகு அமர்ந்த கும்பராசி வருவதனால் ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆனாலும் உங்களுடைய உணவு கட்டுப்பாடை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருப்பது குடும்ப வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கும். உங்களோட குழந்தைகளுக்கு உடைய தொழில் ரீதியிலான விஷயங்களில் நீங்கள் தடை போடாமல் அவங்கள என்கரேஜ் பண்ணுவது, மோட்டிவேட் பண்ணுவது, அவங்க போக்கில் விட்டு பிடிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ராகு சாரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயாக பலன்களை கொடுப்பார். கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான பலனாக காட்டுகிறது. பத்து என்று சொல்லக்கூடியது கர்மஸ்தானமாக இருப்பது. அந்த கர்மஸ்தானத்தில் ராகு சாரத்தில் செல்லும் பொழுது அந்த ராகு உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருப்பது, ராகு அமர்ந்த வீடையும் ஏதோ ஒரு தொல்லை பண்ணுவார். அந்த அந்த அடிப்படையில் உங்களோட கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் பேச்சினால் பிரச்சனை பெரிதாகிவிடும். பேசாமல் நீங்கள் ஏதாவது ஒரு சாண்டிங், ராமஜெயம், ராம ராமா சாண்டிங் செல் சொல்வது எல்லாமே கூட ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். பேசாமல் இருப்பதற்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவது ரொம்ப நல்ல பலன். அடுத்தது செவ்வாய் விசாக நட்சத்திரமாகிய குருவுடைய சாரத்தில் செல்வது கண்டிப்பாக தொழிலுக்கான சில பண விரயங்கள், முதலீடுகள், இந்த மாதிரி நிறைய சுப விரயங்களாக ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பனிரெண்டு குடையவராக குரு வருவ வருவது உங்களுக்கு ரொம்ப டிஸ்டிங்டாக அந்த கனெக்ஷன்ஸ். பத்தில் அமர்ந்த செவ்வாய் குருவினுடைய நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது அந்த குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரையாதிபதி. ஸோ உங்களுக்கு பணிக்கான, தொழிலுக்கான, இல்லை மருத்துவத்திற்கான சில விரயங்களாக இருக்கலாம். ஆனால் பண வருமானமும் உங்களுக்கு அதற்கேற்றாற் போல ஒரு வரத்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறக்கூடிய செவ்வாய் இருபத்தி ஏழு அக்டோபர் வரை இந்த கன்னி ராசியில் தான் அமரப்போகிறார். பதிமூன்று செப்டம்பர் செவ்வாய் மாறியவுடன் பதினெட்டு பதினெட்டு அக்டோபர் குரு கிரகமும் உங்களுடைய ஆறில் இருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறுவார். ஸோ இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை ரீதியிலாக பூர்வ புண்ணிய பலத்தின் அடிப்படையில் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் வீட்டிலேயே செய்வது, தொடர்ந்து இந்த குருவுடைய அதிசாரத்தின் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு குலதெய்வமாக என்ன தெய்வம் இருக்கிறதோ அந்த தெய்வத்தினுடைய படத்தை வைத்து வீட்டிலேயே ஒரு தினம் ஒரு அகல் தீபம் வைத்து வழிபாடு செய்வது நிறைய பிரச்சனைகளை மகர ராசிக்கு ஒரு பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வருவதற்குரிய நல்ல பாசிபிலிட்டிஸை கொடுக்கும். அவங்களுடைய பூர்வ புண்ணிய அடிப்படையில் உங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொல்லலாம். அவங்களுடைய பாக்யாதிபதி அவங்க ராசியிலே அமர்ந்து உங்களை பார்ப்பது, என்ன இருந்தாலும் அவங்க உங்களை அரவணைத்து செல்வார்கள். ஸோ ஓரளவிற்கு கணவன் மனைவி உறவில் ஒரு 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 இன்டாக்ட் ரிலேஷன்ஷிப் திரும்ப உங்களுக்கு பாதுகாப்பாக கிடைக்கும். உங்களுடைய தைரியமும் அதனால் அதிகரிக்கும். ஆன் the whole குருவினுடைய ஒரு ஒரு மாற்றம் அதிசாரமாக வரக்கூடிய நிலை ஒரு பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு. யார் மூலியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா மகரத்தினுடைய ஸ்பௌஸ், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர், அவர்களுடைய குலதெய்வ அனுகிரகத்தினால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது. குருவினுடைய பார்வைக்கும் நம்ம சொல்லிடலாம். குரு வந்து விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் வந்து உங்களுடைய பாதக வீடாக இருந்தாலும் அது லாபஸ்தானம். இந்த பாதகாதிபதி செவ்வாய் மறைந்ததனால் அது ஒரு லாபமாகவே எடுத்துக்கொள்ளலாம். குருவினுடைய அதிசாரத்திற்கு பிறகு உள்ள பார்வை விருச்சிக ராசியாகிய உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். உங்களுடைய ராசியாகிய மகரத்தையும் குரு நேர் ஏழாம் பார்வையால் பார்ப்பது உங்களுக்கு ஒரு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிறைய விஷயங்களுக்கு பணம் தேவைப்படக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைத்து அதை நல்ல விதமாக அடுத்த ஒரு செட் அந்த ஒரு ரொட்டேஷன் செய்து ஒரு ரீசைக்கிளிங் போல சுபவிரயங்கள் இல்லைனா முதலீடுகள் எல்லாமே செய்யக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு தேவையான பணம் கிடைப்பதனால் ஒரு பெரிய தைரியமாக இருக்கலாம். தைரியஸ்தானமாகிய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ பணியில் இருப்பவர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய லாபம் பொறுத்தவரை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல ஒரு தனஸ்தானத்திற்கு தனஸ்தானம் அந்த மீன ராசி. அது குருவினுடைய வீடாகவே இருந்து அந்த குரு உச்சமாக தன் வீட்டையே பார்க்கிறார். ரொம்ப நல்ல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். அதை தொடர்ந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுவது உங்களுடைய உணவினால் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய அகலக்கால் வைக்காமல் நீங்கள் ஒரு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்டெபிலிட்டி அதை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடித்து கொண்டு மீண்டும் நீங்கள் இழந்ததை பிடிக்க வேண்டும், விட்டதை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கடந்த காலத்தில் உள்ள மகர ராசி நண்பர்களுடைய சில அனுபவங்களை பார்க்கும் பொழுது இது அவங்களுடைய பெரிய இழப்புகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு இந்த செவ்வாய் கிரகமும் சொல்கிறது. குரு கிரகத்தினுடைய மாற்றமும் இதை உறுதிப்படுத்துகிறது.